மாநிலத்தில் தலைமைச் செயலாளர்கள் மாநிலத்தில் உள்துறை செயலாளர்கள் இவர்கள் குழுவாக இருந்து மாநில அரசு அனுப்பப்பட்ட அந்த பட்டியலில் இடம்பெற்றிருக்கிற டிஜிபிகள் மூன்று பேரை தேர்வு செஞ்சு மாநில அரசுக்கு அனுப்புகிறது இது நடைமுறை அதில் ஒருவரை தேர்ந்தெடுக்க வேண்டும் இதுதான் நடைமுறை அதோட பொறுப்பு டிஜிபி ஒருவர் நியமிச்சாங்க பொறுப்பு டிஜிபி ஒருத்தரை நியமிச்ச உடனே ஒருவர் உயர் நீதிமன்றத்துக்கு போறார் இது முற்றிலும் தவறு என்று பிறகு மாநில அரசு உயர் நீதிமன்றத்துக்கு போன மாநில அரசு ஒரு பட்டியலை தயார் பண்ணி மத்திய ஆணையத்துக்கு அனுப்பிச்சது மத்திய தேர்வு ஆணையம் அந்த குழு நான் சொன்ன மத்திய ஆணையத்தில் இருக்கின்ற அதிகாரிகள் மாநிலத்துறை தலைமைச் செயலாளர்கள் செயலாளர் மாநில உள்துறை செயலாளர்கள் எல்லாம் கலந்து ஆய்வு செய்து அவர் மூன்று பேரை தேர்வு செஞ்சு தமிழகத்துக்கு அனுப்பப்பட்ட கூட இதுவரை நிரந்தர டிஜிபி நியமிக்கப்படவில்லை இந்த அனுப்பப்பட்ட பிறகு ஒருவர் உச்ச நாடுகிறார் மத்திய தேர்வாணையம் பணியாளர் தேர்வாணை அனுப்பப்பட்ட பிறகும் நியமனத்தில் இன்னும் காலதாம செய்கின்றது விரைந்து முடிவெடுக்க எடுக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்ற உச்ச நீதிமன்றம் மூன்று வார காலம் அவகாசம் கொடுத்திருக்கிறது இதுதான் நிலைமை இன்றைக்கு சட்டத்துறை அமைச்சர் திரு ரகுபதி சொல்றார் எ எடப்பாடி பழனிசாமி அருகதை இல்லைங்கிற எனக்கு அருகே இருக்குது உங்களுக்கு அருகதி இருக்குதா என்று தெரியல மாநில அரசு அனுப்பப்பட்ட பட்டியல் தான் இது மத்திய அரசு அனுப்பப்பட்ட பட்டியல் அல்ல மாநில அரசு தான் தகுதியான டிஜிபிகள் பணியாற்றக்கூடிய டிஜிபிகளை தேர்வு செஞ்சு மத்திய தேர்வாணைய அனுப்பப்பட்டிருக்குது மத்திய பணியாளர் தேர்வாணையத்துக்கு அனுப்பப்பட்டு அங்க அந்த குழு நான் சொன்ன இவர்களெல்லாம் இடம்பெற்ற குழு தான் இங்கே என்ன என்ன இந்த மூன்று பேரும் இவர்களுக்கு சாதகமாக இருக்க மாட்டார்கள் என்ற கருதி தான் கைப்பாவையாக இந்த அரசுக்கு செயல்பட மாட்டார்கள் என்ற கருதி தான் இதுவரைக்கும் டிஜிபி நிரந்தர டிஜிபி இதுதான் உண்மை ஒரு சட்டத்துறை மந்திரி தவறா இப்படி பேட்டி கொடுப்பது வெக்கக்கேடான விஷயம் இப்படிப்பட்ட மந்திரில இருந்து அந்த நாடு எப்படி உருப்படியாகும் உண்மை செய்தி மக்களுக்கு சொல்ல வேணும் ஏன்னா நாட்டு மக்களுக்கு ஒன்றும் தெரியாது நினச்சிட்டு இருக்காரு சட்டத்துறை மந்திரி இதெல்லாம் சட்டத்தின் அடிப்படையில் தான் செயல்படுது அதே போல இன்றைய தினம் முதலமைச்சர் ஒரு கருத்து சொல்லியிருக்காரு டெல்டா மாவட்டத்தில் துருவை சாகுபடி இந்த சாகுபடி செய்த விவசாயிகளும் தங்களுடைய உற்பத்தி செய்யப்பட்ட அந்த நெல் மூட்டைகளை நேரடி கொள்முதல்களை கொண்டு வந்து விற்பனை செய்கின்ற சூழல் இருக்கின்ற அந்த நேரத்தில் இந்த அரசு மெத்தன போக்கில் நடைபெற்ற மெத்தனமாக நடந்த கொண்ட கருத்தினால் அலட்சியமாக நடந்து கொண்ட இந்த விவசாயிகள் துன்பத்திற்கு காரணம் இது உங்களுக்கு எல்லாம் கொடுக்குறேன் பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே சட்டமன்றத்தில் பேசுங்க பேச்சு கருத்து ஆதாரத்தோடு சொல்கிறேன் அதை தம்பி இதெல்லாம் நீங்கள் பாருங்க இதை எல்லாத்துக்கும் ஆளுக்கு முன்னே கொடுங்க ஏழு இருக்குது நான் அன்றைய தினமே சட்டமன்றத்தில் சொன்னேன் ஏன் ஏற்கனவே விவசாயிகளுக்கு அரசாங்கத்துக்கு ஏன்னா ஒரு திறமையான அரசாங்கமாக தெரியும் இதுதான் பொம்மை முதலமைச்சர் ஆளுகிறாங்களே தமிழ்நாட்டை இன்றைக்கு ஆறு லட்சம் ஏக்கர் டெல்டா மாவட்டத்திலே குறுவை சாகுபடி அந்த ஆறு லட்சம் சாகுபடி செய்யப்பட்ட அந்த நிலத்தில் குறுவை சாகுபடி விளைச்சல் எவ்வளவு இருக்கு என்று அதிகாரிகளுக்கு தெரியும் அப்படி இருக்கின்ற பொழுது முன்கூட்டியே திட்டமிட்டு விவசாயிகள் அறுவடை செய்ய செய்ய விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை நேரடி நெல் கொள்முதல் கொண்டு வந்தவுடன் உடனடியாக அதை நேரடியாக கொள்முதல் செய்யப்பட்டது பிரச்சனை வந்திருக்காது தொடர் மலையெல்லாம் நினைஞ்சிருக்காது ஆனால் இந்த அரசு முறையாக விவசாயிகள் கொண்டு வந்த நெல்லை கொள்முதல் செய்யல அதனாலதான் விவசாயி பாதிக்கப்பட்டாங்க முழுக்க முழுக்க விடியா திமுக அரசுடைய அலட்சியத்தால் தான் விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறது இந்த பாதிப்புக்கு உள்ளாயிருக்க மாட்டாங்க யாரையும் கெஞ்ச வேண்டிய அவசியம் கிடையாது சட்டமன்றத்தில் தெளிவா பேசியிருக்கிறேன் அதுக்கு பிறகாவது இவர்கள் நடவடிக்கை எடுத்திருந்தாலாம் அதுவும் எடுக்கல இன்னைக்கு பதினஞ்சு நான் நேரடியாக விவசாயிகள் போய் பாரு அந்த விவசாயிகளை சந்தித்து அவளுக்கு என்ன பிரச்சனை என்று அவள் நேரடியாக விசாரிக்கின்ற பொழுது அவள் விவசாயிகள் சொன்னாங்க உங்களுடைய பத்திரிகையால் ஊடகம் அத்தனை என்னோட வந்தாங்க எல்லா பத்திரிகையிலும் ஊடகமும் எல்லாம் என்னோட தான் வந்தாங்க எல்லாம் செய்தியெல்லாம் சேகரிச்சாங்க அப்படி விவசாயிகள் சொன்னாங்க பதினஞ்சு நாட்களாக நேரடி நெல் கொள்முதல் கொள்முதல் செய்யல ஏற்கனவே கொள்முதல் செய்யப்பட்ட அந்த நேரடி கொள்முதலத்தில் அடுக்கி வச்சிருக்குது அதையும் அங்கிருந்து கொள்முதல் நிலையத்தில் இருந்து குடோனுக்கு எடுத்து செல்லல அதனால நேரடி கொள்முதல் செய்யப்படல அதோடு தேவையான அளவுக்கு எடை போடுகின்ற ஆட்கள் நியமிக்கல போதுமான அளவுக்கு அந்த நெல் மூட்டை கொண்டு செல்வதற்கு லாரிகள் அமர்த்தப்படல ஏன்னா லாரிக்கார்க்கு அங்கே இருந்து விசாரிக்கும் போது எங்களுக்கு டீசலுக்கு கூட பணம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க ஏற்கனவே எங்களுக்கு நாங்கள் நெல் மூட்டையில் எடுத்து சென்றதுக்கு அந்த வாடகையெல்லாம் இருக்குது டீசலுக்கு கூட பணம் கொடுக்கல இன்னும் நேரடியாக எல்லா தொலைக்காட்சியிலுமே பிறந்த எல்லா தொலைக்காட்சியும் இதை படம் பிடிச்சாங்க சேகரித்தாங்க இதுதான் நிலை அப்படி பதினஞ்சு நாட்கள் தொடர்ந்து விவசாயிகள் கொண்டு வரப்பட்ட அந்த நெல் மூட்டைகளை கொள்முதல் செய்யப்பட்டிருந்தால் தொடர் மலையில் நெல்மணிகள் நனைந்து முளைத்திருக்காது விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்க மாட்டாங்க பாதிப்புக்குள்ளானது இந்த அரசாங்கம் கவனக்குறைவு அலட்சியம் அதனால் விவசாயிகள் இன்றைக்கு கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்க அதோட திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்றிருந்து நாலாண்டு காலமாக இந்த குருவை சாகுபடி செய்த விவசாயிகளுக்கு பயிர்காப்பீட்டு திட்டத்தில் இடம்பெற சரியில்லை ரெண்டு வருஷத்துக்கு முன்பு வீரவசனம் திரு ஸ்டாலின் வந்து வீரவசனம் பேசி தண்ணீர் திறந்து விட்டார் ஆனா இறுதியில் நெல் விளைச்சலுக்கு வருகின்ற ஒரு இருபது நாளைக்கு முன்பாக தண்ணீர் இல்லாம அந்த குருவை சாகுபடி செய்த நெல் பயிர்கள் காய்ந்து கருகி பெரும் விவசாயிகள் அப்பொழுது பயிர் காப்பீட்டு திட்டத்தில் இந்த குருவை சாகுபடி செய்த விவசாயிகளில் சேர்க்கப்படாத மிகப்பெரிய இழப்பீடு விவசாயிகள் சந்தித்தார்கள் இப்படி விவசாயிகளுக்கு விரோதமாக செயல்படுகின்ற அரசாங்கம் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் இப்ப கூட மத்திய அரசாங்கம் அந்த பாதிக்கப்பட்ட அந்த விவசாயிகள் அந்த மழையால் நனைந்த அந்த நெல்மொழிகள் ஈரப்பதத்தில் இருபத்தி ரெண்டு நாங்கள் கோரிக்கை வச்சோம் நான் நேரடியாக போனேன் ஆனால் முதலமைச்சர் திரைப்படம் பார்க்க போயிட்டார் விவசாயிகளை பார்க்கல விவசாயிகள் வெடிக்கிற கண்ணீரை தெரியல படம் பார்க்க போனேன் ஆனால் எதிர்கட்சியாக இருந்தாலும் மக்களுடைய பிரச்சனையை எப்படியாவது தீர்க்க வேண்டும் அவர்களுக்கு ஆர்வம் சொல்ல வேண்டும் என்ற அடிப்படையில் நான் நேரடியாக டெல்டா மாவட்டத்துக்கு சென்று தஞ்சாவூர் மாவட்டம் நாகை மாவட்டம் இப்படி திருவாரூர் மாவட்டத்தில் நேரடியாக போய் விவசாயிகளை சந்தித்து ஆறு சொன்னேன் அதோட அந்த கனமழையில விவசாயிகள் பயிரிட்ட அந்த நெற்பயிர்கள் அழுகி போச்சு அந்த டிரேவல் எடுத்து பாக்குற இப்படிப்பட்ட முதலமைச்சர் இந்தியாவில் எங்கேயும் பார்க்கல போய் நேரடியாக விவசாயிகள் போய் பார்த்து பார்க்க முடியாதா தனி விமானம் வச்சிருக்கீங்களா நேரடியாக திருச்சி போய் திருச்சியிலிருந்து ரெண்டு மணி போய் பார்க்கலாமே ட்ரேவில் கொண்டு வந்து அவளை காட்டுறாங்க அது என்னன்னு அவருக்கு தெரியாது அது நெற்பயிரா என்னன்னு தெரியாது சொன்னா தான் இந்த முதலமைச்சருக்கு தெரியும் அப்படிப்பட்ட முதலமைச்சர் தான் நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்றார் இப்போ என்ன பிந்தை ட்யூட் விட்டுருக்காரு பச்சை திட்டு போட்ட பழனிச்சாமிகளும் சொல்லிருக்காரு உண்மைதான் விவசாயி தான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் இங்க இருக்கின்ற ஊடக நம்பல அத்தனை பேருக்கும் தெரியும் இன்றைக்கு நான் இன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினர்னா அன்றைல இருந்து இன்று வரை நான் விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்கிறேன் இதை விட்டு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை அதுதான் ஆனால் இந்த விவசாயிகளுக்கு துரோகம் செய்த ஒரே கட்சி திமுக ஆட்சி திமுக அரசாங்கம் திரு ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சர் இருந்த காலகட்டத்தில் தான் மீத்தேன் ஹைட்ரோ கார்பனுக்கு புரிந்துணர் ஒப்பந்தம் போடுவதற்கு துணை நின்றவர் டெல்டா மாவட்டத்தை பாலைவனமாக்க முயற்சி செய்தவர் இன்றைய முதலமைச்சர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற காலத்தில் நான் முதலமைச்சர் காலத்திலே அந்த விவசாயிகளுடைய நிலங்களை பாதுகாக்கின்ற விதமாக மத்திய அரசோடு போராடி வாராடி டெல்டா மாவட்டத்தை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக கொண்டு வந்து அந்த விவசாய வீட்டில் பால் வாத்தது அதிமுக அரசாங்கம் ஐம்பது ஆண்டு காலம் காவிரி நதிநீர் பிரச்சனை தீர்க்க வந்தது சட்ட போராட்டம் நடத்தி அந்த விவசாயிகளுக்கு ஒவ்வொரு ஆண்டும் கிடைக்க வேண்டிய பங்கு நீர் கிடைக்க செய்ததும் அண்ணா திமுக விவசாயிகளுக்கு எப்போதும் ஆதரவாக இருந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் இரண்டு முறை விவசாயிகளுக்கு விவசாய தொடக்க வேளாண் கூட்டு கடன் சங்கத்தில் வாங்கிய பயிர்கடன் இரண்டு முறை நாங்கள் தள்ளுபடி செஞ்சிருக்கிறோம் அதே போல எப்பொழுதெல்லாம் இயற்கை சீற்றத்தில் விவசாயிகள் பாதிக்கப்பட்டாங்களோ அப்பொழுதெல்லாம் ஓடோடி விவசாயிகளை சந்தித்து அந்த பயிர்கள் எல்லாம் பாதிக்கப்பட்ட பயிர்கள் கணக்கிட்டு வறட்சியிலும் வறட்சி நிவாரணம் கொடுத்த ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் இரண்டாயிரத்தி நாற்பத்தி எட்டு கோரி சுமார் ஒரே ஆண்டில் இரண்டு முறை இந்த விவசாயிகள் நெற்பயிர் பாதிக்கப்பட்ட பொழுது இரண்டு முறையும் நாங்கள் இழப்பீட்டு தொகை விவசாயிகள் கொடுத்திருக்கிறோம் இது அண்ணா திமுக ஆட்சியுடைய சாதனை அது பொறுத்துக் கொள்ள முடியல விவசாயிகள் இந்த அரசு மீது கொந்தளிப்பாக இருக்கின்றார்கள் அதனால இன்றைக்கு ஒரு ஸ்டாலினோ என்ன பத்தி போட்டிருக்காரு இன்றைக்கி மத்திய அரசு இந்த ஈரோ பதம் இருபத்தி ரெண்டில் எடுக்க மாட்டேன் சொல்கிறாங்க இது என்ன மத்திய அரசு தெரிவிக்கப்பட்டது என்று ஓரம் இது வரைக்கும் தெரிவிக்கலை இதுவரைக்கும் தெரிஞ்சு பதில் சொல்ல முடியும் என்ன காரணத்துக்கு நிராகரித்தார்கள் அதை சொல்ல வேணுமுல்ல அப்போதான் விவசாயம் தெரிஞ்சவங்க எதிர்க்கட்சியை தெரிஞ்சுக்க முடியும் அரசாங்கத்துக்கு தான் தெரியும் இன்னொன்று தொலைமுதல் அமைச்சர் வேக வேகமாக தஞ்சாவூர் போனார் டெல்டா மாவட்டத்தை சுற்றி பார்க்கணுன்னார் பரவாயில்ல இன்றைக்கு விவசாயிகளுக்கு ஏதாவது நிவாரணம் கிடைக்கும் அப்படின்னு நாங்கள் நினச்சிருந்தோம் அங்கே போய் விவசாயிகள்லாம் பார்க்கல ரயில் நிலையத்துக்கு போனார் அங்கே விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட நெல் முட்டைகள்லாம் ரயிலில் அடிக்கிச்சுனா அதை கொடியு தூக்கிச்சு ஏற்கனவே விவசாயிகளுடைய நிலெல்லாம் அங்கே தான் போய் ஏற்றி போயிட்டு இருக்குது அதுக்கு அங்கே போக வேண்டிய அவசியமே இல்லையே நிமுதலமைச்சர் நில மாவட்டத்துக்கு போகிறீங்க விவசாயி பாதிக்கப்பட்டாங்க விவசாயிகளுக்கு போய் நேரடியாக பாதித்து என்னென்ன விதத்தில் பாய்ச்சிருக்கீங்க என்னென்ன விதத்தில் உங்களுக்கு உதவி செய்யணும்னு ஒரு ஆறு சொல்லியிருந்தால் பரவாயில்ல அப்படி விவசாயிகளுக்கு விரோதமாக செல்ல அரசாங்கம் திமுக அரசாங்கம் என்பதை நேரத்தில் தெரிவிக்கிறேன் எங்களை பொறுத்த வரைக்கும் விவசாயிகளுக்கு எப்பொழுதும் நன்மை செய்யக்கூடிய அரசாங்கத்தான் இருந்தது விவசாயிகள் எப்பொழுதெல்லாம் அப்பொழுது மீட்டெடுப்பதற்குண்டான நடவடிக்கை எடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் சார் இந்த மத்திய வேளாண் சட்டம் தான் இந்த விவசாயிகளுக்கு எதிரான நிலையை உருவாக்கி தமிழகத்தின் உரிமைகளையும் மரியாதையும் பாதிக்க செய்து விட்டார்கள் முதலமைச்சருக்கு இந்த வேளாண் சட்டம் என்னன்னா தெரியுமா சொல்லுங்க பார்க்கலாம் மூணு வேளாண்மை சட்டம் என்னன்னு சொல்லுங்க மூணுமே தெரியாது முதலமைச்சர் தமிழ்நாடு பாதிக்காதுங்க வட இருக்காங்க பாத்தீங்களா அவங்க மண்டி வச்சிருக்காங்க அவர்கள் தான் பாதிப்பாங்க புரியுங்களா இந்த மூன்று வேளாண்மை சட்டத்தை என்னன்னு அவர் சொல்லிட்டு நான் பதில் சொல்றேன் சொல்ல தெரியாது நானும் சட்டமன்றத்திலே கேட்டேன் முதலமைச்சர் அவர்களே எதிர்கட்சிகள் இருக்கும் போதே நான் ஆதிக்கும் போதே என்ன கேட்டேன் நான் கேட்டேன் என்ன விளக்கத்தை சொல்லுங்க என்ன விளக்கம் சொல்கிறேன் தமிழ்நாட்டுக்கின்ற விவசாயிகள் மூன்று வேளாண் சட்டத்தில் எந்த விதத்தில் பாதிக்கிறாங்க சொல்லுங்க நான் பதில் சொல்றேன் என்னங்கான இது வட மாநிலத்துக்குன்ற அந்த அந்தந்த மண்டிகெல்லாம் வச்சிருக்கிறாங்க அங்கே சில பாதிப்பு அதனால இருக்கிறவர்கள் போராடுறாங்க பண்ணை பண்ணி திட்டம் ஒன்று கொண்டாந்த அருமையான திட்டம் அதை அதிமுக அரசு இருக்கின்ற பொழுது கொண்டு வந்து நிறைவேற்ற அதாவது விவசாயிகள் உற்பத்தி செய்கிறாங்க காய்கறிகளை உற்பத்தி செய்கிறாங்க இன்னைக்கு நம்மளுடைய மேச்சேரி பகுதி நம்முடைய ஓமலூர் பகுதியெல்லாம் தக்காளி அதிகம் அடைக்கிறாங்க பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் விலையே இல்லாமல் விலை வீழ்ச்சியாகி அஞ்சு ரூபாய் பத்து ரூபாய்க்கு வந்தது பொறிக்கிற கூலி கூட அதை இந்த தக்காளி செடியிலிருந்து பறிக்கிற கூலி கூட நமக்கு கிடைக்காது அப்படிப்பட்ட நிலையில் விவசாயிகள் விலை வீழ்ச்சியிலிருந்து மீட்டெடுக்க வேண்டுவதற்காக அது ஒரு திட்டத்தை நான் ஒன்றாண்ணேன் விவசாயிகளுக்கும் அந்த வியாபாரிகளுக்கும் ஒரு இடையில் ஒரு ஒப்பந்தம் போட்டு அந்த ஒப்பந்த ஒப்பந்தத்தின்படி அவர்கள் அந்த விவசாயிகளுக்கு அந்த ஒரு ரேட் இன்னைக்கு வந்து ஒரு மூணு மாதம் இன்னைக்கு தக்காளி பயிரிடுறீங்க அப்போ வந்து அவர் வியாபாரி வந்து வேளாண்மை துறை கமர்ஷியல் டிபார்ட்மெண்ட் இருக்கு அதில் பதிவு செஞ்சு அந்த விவசாயிகள் வந்து அந்த வியாபாரியிலிருந்து விவசாயிகள் நாடி அவர்களும் அவர்களும் பதிவு செய்வாங்க அங்கே வேளாண்மை துறைகள் அதுக்கு மீடியேட்டர் இருப்பாங்க பதிவு செஞ்ச பிறகு அப்போ மூணு மாசம் கழிச்சு தக்காளி வருகின்ற பொழுது ஒரு குறிப்பிட்ட ஒரு தக்காளி ஒரு கிலோ நாற்பது ரூபாய்னா அந்த தக்காளி நாற்பது ரூபாய் விலை நடிச்சு போட்டுருப்பாங்க ஒப்பந்தம் போட்டிருப்பாங்க தக்காளி இருபது ரூபாய்க்கு வைத்தா நாற்பது ரூபாய் கொடுப்போம் அப்போ விவசாயிகளுக்கு ஒரு நிரந்தரமான விலை கிடைக்கும் அப்போ நாற்பது ரூபாய்க்கு மேல கிட்டத்தட்ட அறுபது ரூபாய் வந்து வச்சுக்கோங்க அறுபது ரூபாய்க்கு மேல போனா ஒரு குறிப்பிட்ட லாபத்தொகை விவசாயி கொடுக்க வேணும் இதுல என்ன தவறு இருக்குது அதை வந்து ரத்து பண்ணிட்டாரு விவசாயி காக்கக்கூடிய முதலமைச்சர் சட்டமன்றத்தில் நான் கொண்டாந்து நிறைவேற்றணுங்க பண்ணை ஒப்பந்த திட்டம் நான் நினைக்கிறேன் இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா இந்த திட்டம் இன்னும் சொல்றேன் இதுல சில திட்டங்கள் விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட பொருளை இந்தியாவில் எங்க கூட்டு போனாலும் அது ஒண்ணு அந்த மூன்று இல்லை இன்னொன்னு விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட பொருளை நம்முடைய நமக்கு வந்து மார்க்கெட்டிங் கமிட்டி இருக்குது மார்க்கெட்டிங் கமிட்டியில கொண்டாந்து விற்பனை செஞ்சா தான் செஸ் ஒரு பர்சன்ட் வசூல் பண்ணுவோம் இப்போ என்ன இருக்குதுன்னா நம்ம தமிழ்நாட்டில் வெளியில் இன்னைக்கு சேலத்தில் இருக்குது மார்க்கெட் கமிட்டிக்கு இருக்குது ஆத்தூர்ல இருக்குது இன்னைக்கு இந்த ஒரு ஏரியா பிரிச்சிருக்காங்க சேலத்து அதில் அந்த ஏரியாவுக்கு சம்மந்தப்பட்ட ஏரியாவில் போய் வியாபாரிகள் அங்கே போய் அந்த பொருளை வாங்கினாலும் விவசாயிகள் பொருள் வாங்கினாலும் ஒரு பர்சன்ட் செஸ் கட்டுவாங்க ஆனால் மத்திய அரசு இப்போ கொண்டு வந்த சட்டத்தில் அதை வாங்கக்கூடாது

இங்கே பாதிக்கிறது தான் நான் பார்க்கணும் இங்கே தான் ஓட்டு போட்டு இன்னைக்கு தேர்ந்தெடுக்கிறாங்க ஒவ்வொரு மாநிலத்தில் ஒரு பிரச்சனை இருக்குது இந்த மாநிலத்தில் விவசாயிகள் பாதிக்கிறது இன்னைக்கு கரும்பு இருக்குது எப்படி இன்னைக்கு கரும்பு போட்டு தானே எடுக்கிறீங்க ஒப்பந்தம் போட்டு தானே எடுக்கிறாங்க இன்னைக்கு விவசாயிகள் வந்து அந்த கரண் நடும் போதே நடவு செஞ்சாங்க இத்தனை மாதம் கழிச்சு அந்த கரும்பை வெட்டி எடுத்துகிட்டு போறாங்க ஒப்பந்தம் அது மாதிரி தாங்க ஆக தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு எதை கொண்டு வந்தாலும் சரியாகும் எதை கொண்டு வந்தாலும் விவசாயிக்கு நன்மை அதை பார்க்க வேண்டும் இந்த முதலமைச்சர் ஒன்றும் தெரியாது தெரிஞ்சால் தானே தெரியும் ஏன்னா தலைவாசலில் நமக்கு நாம் திட்டம் கொண்டு வந்தாங்க கரும்பு தோட்டத்தில் எல்லாம் பார்த்தீங்க நீங்கள் வெளியிட மாட்டீங்க இதை கட் பண்ணிடுவீங்கன்னு நினைக்கிறேன் காங்கிரீட் ரோடு போட்டு அந்த ரோட்டில் போய் பார்த்த முதலமைச்சர் தான் அந்த முதலமைச்சர் சொல்லுங்க போகல விவசாயத்தை பெட்டி அக்கி வேறு அணி வேற எனக்கு தெரியுங்க நான் நாற்பது கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலம் விவசாய பணியில் ஈடுபட்டுக்குறேன் சொல்லுங்களா எல்லாமே அணுநீதியாகவே எனக்கு தெரியும் அதனால வந்து விவசாயிகளை வந்து எப்பொழுதுமே அதிமுக ஆட்சியில் பாதிக்கப்பட்டதே கிடையாது புரிஞ்சுக்கீங்க அம்மா காலத்திலும் சரி அண்ணா திமுக இதுக்கு பின்னாடி நாங்க நல்லா பாருங்க எந்த இடத்துல பாச்சு சொல்லுங்க விளக்கம் கொடுக்குறோம் இப்ப கூட இருபத்தி ரெண்டு சதவீதம் ஏற்படீங்க நீங்க கேட்டு வாங்கணுங்க எதிர்கட்சி தான் போய் போராடிக்கிட்டு இருக்குது இப்ப கூட அத கூட நிராகரிக்கப்பட்ட காரணத்தை கூட இன்னது வரைக்கும் சொல்லவே மாட்டேங்கிறாங்க என்ன காரணத்துக்கிராகப்பட்டதுன்னு நிராகரிக்கப்பட்டதுன்னு வெளியில் வரணும்ல

நான் அடிக்கடி தொலைக்காட்சியில் சொல்லியிருக்கிறேன் பத்திரிகையாட்டு சொல்லியிருக்கிறேன் உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுத்துட்டது அந்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்த காலதாமம் செய்யப்பட்டது அப்ப நாங்க பாரதிய ஜனதாவிட அஇஅதிமுக கூட்டணி இருபத்தி ரெண்டு நாட்கள் நாடாளுமன்றம் ஒத்தி வைக்கப்பட்டது நல்லா புரிஞ்சு நீண்டகால பிரச்சனை அது தீ அந்த உச்சநீதிமன்றத்தின் மூலமாக நமக்கு ஒரு தீர்வு தீர்வுகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படுகின்ற பொழுது அதை முறைப்படுத்த முடியும் முறைப்படுத்த காலம் செய்த காலதாமம் செய்த காலத்தில் இருபத்தி ரெண்டு நாட்கள் நாடாளுமன்றத்தை முடக்கணுங்க ஒரு நாள் உங்களால் நாடாளுமன்றத்தை முடக்க முடிஞ்சுதா நீட் பிரச்சனை பேசுனீங்க இப்போ நாடாளுமன்றத்தில் பேச முடிஞ்சுதா பேசுனா நீங்கள் செய்த ஓலெல்லாம் வெளியில் வந்துட்டு பயம் அச்சாம் ஏ நாடாளுமன்றம் எவ்வளவு தரவே இருக்கீங்களா எப்பொழுது பார்த்தாலும் நாடாளுமன்றத்தில் நூத்தி ஒன்னு ஒரு சதவீதம் வெற்றி பெற்ற வேண்டும் பத்தாது ஓட்டு போட்ட மக்களுக்கு நன்மை செய்யணும் முப்பத்தொன்பது நாடாளுமன்றம் இருந்து என்ன பிரயோஜனம் அந்த முப்பத்தொன்பது நாடாளுமன்றங்களும் மக்கள் பாதிக்கப்படுகின்ற பொழுது விவசாயிகள் பாதிக்கப்படுகின்ற பொழுது அந்த விவசாயிகள் பாதிப்பிலிருந்து மீட்டெடுப்பதற்கு மத்திய அரசு போராடி வாதாடி பெறுவதற்கு தான் நீங்க உங்களை எலக்ட் பண்ணி இருக்காங்க ஆனால் அதை மறந்து இன்னைக்கு பேசிட்டு இருக்கிறீங்க நீங்க செய்ய வேண்டியதை நாங்கள் செய்ய வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம்

இறந்தவர் வாக்குகள் வாட்ட வாக்காள்பட்டையிலிருந்து எடுக்கப்பட்டு விடுவார்கள் வீடு மாறி வேற இடத்துக்கு போனவங்க குடி போயிருந்தவங்க அதை நீக்கிடுவாங்க நீங்க ஒவ்வொரு தொகுதியிலையும் பாத்தீங்கன்னா இருபதாயிரத்துல இருந்து நாற்பதாயிரம் வாக்குகள் நீக்கப்பட வேண்டிய வாக்காளர்கள் நீக்கப்பட வேண்டிய சூழல் இருக்குது இதையெல்லாம் தான் இந்த வாக்காளர்களை பயன்படுத்தி இறந்தவர்களெல்லாம் தேர்தல் நேரத்தில் உயிர் பெற்று வந்து ஓட்டு போடக்கூடிய சூழ்நிலை இருக்கோ அது திமுக கை வந்த கல அதனால தான் துடிக்கிறாங்க எஸ்ஐஆர் வரக்கூடாது எஸ்ஐஆர் வரக்கூடாதுங்கிறாங்க எஸ்ஐஆர்ல என்ன பிரச்சனை இருக்குது தான் ஆளுங்கட்சி நீங்க போட்ட மாவட்ட ஆட்சித்தலைவர் தான் ஆட்சி பண்ணிட்டு பொறுப்பெடுத்து இங்க இருக்கின்ற அரசு அலுவலர்கள் தான் நியமிக்கப்பட்டிருக்குது இத்தனையும் சொல்லிட்டு திமுக வீடு விட நின்னு நின்னு கவலிச்சிட்டு இருக்கிறா நாங்க தாங்க அதை சொல்ல வேணும் இந்த திமுக அரசாங்கம் வேணும் திட்டமிட்டு என்னைக்கு இந்த அதிகாரிகளை பயன்படுத்தி புயல் ஓவை பயன்படுத்தி கட்டிக்கட்டா அந்த படிவத்தை கொடுத்துட்டு இருக்காங்க நாங்கள் டெல்லியில் புகார் செஞ்சு நாளைக்கு நாளை முதல்ல வர இருக்கிறான்னு நினைக்கிறேன் கருதுறேன் அவள் வந்து இதெல்லாம் பார்க்கு சொல்லியிருக்காங்க வருவாங்கன்னு நினைக்கிறேன் அது மட்டும் இல்ல இன்றைக்கு அப்பார்ட்மெண்ட் வீடு இருக்குது அந்த அப்பார்ட்மெண்ட் வீடுல இவர்களே அந்த புயல் ஓட்டை வாங்கி இவர்களே கையெழுத்து போட்டு கொடுத்தாங்க இப்படி முறைகேடு நடந்துட்டு இருக்குது இதையெல்லாம் களைய வேண்டும் நேர்மையான முறையில் உண்மையான வேண்டும் வேண்டும் உண்மையான தேர்தல் நேரத்தில் வாக்களிக்க வாக்காளி வாக்காளி வாக்காளிக்க என்ன பண்றது கல் எடுத்து அடிக்கிற மந்திரி எல்லாம் மந்திரியா வச்சுட்டு அப்படித்தான் கல் எடுத்துற மந்திரி மக்கள் மீது கல் எடுத்து எறிகிற மந்திரி எப்படிப்பட்ட மந்திரி அவர் பேச்செல்லாம் ஏங்க கேட்பானே அப்படி மந்திரி தான் தமிழ்நாட்டில் மந்திரியாக இருந்து நாட்டையே குட்டிச்சோராக்கிட்டு அனைத்தோட உங்களுக்கு பத்திரிகை நன்றி வணக்கம்